விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலும் முடிவுமான சூரியன் ஆட்சி பலம் பெற்ற வித்யாகாரகரான புதன் மற்றும் குருவுடன் இணைந்து எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே அவர் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்வது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாகவே உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மம், அஷ்டமம், விரயம், சுகஸ்தானம் போன்ற இடங்களில் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இது உறுதியாகவே நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் கட்டுக்குள் வருவதோடு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி பெறக்கூடிய வகையில் உறுதியாகவே அஷ்டமஸ்தானம் என்று சொன்னாலும் கூட அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருக்கிறார். அதை விட நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குருவுடன் இணைந்திருக்கிறாருங்க. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவருடன் இந்த தருணத்தில் சூரியன் இணைந்திருப்பது உறுதியாகவே பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் சூரியனால் அஷ்டமஸ்தானத்தில் சில சிரமங்கள் வந்தாலும் கூட குருவுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவை கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றத்திற்கான வழிவகையையும் வாய்ப்புகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமையப் போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சிறப்பான ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் உறுதியாகவே கிடைக்கிறது. ஏனென்றால் குரு பகவானுடன் இணைந்து புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகநிலைகள் மிகவும் வலுவாக சப்தம பார்வையை தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் செலுத்துவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்கல் மற்றும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட பல்வேறு வகையான தடை நிறைந்த பணிகளும் சிரமத்தை சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களிலும் நல்ல மாறுதல் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் மிகவும் வலுவாக சுகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் ஆகிய இடங்களையும் பார்க்கிறாருங்க. குருவார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். குரு பகவானுடன் சூரியன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், வீண் விரய செலவுகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட விதிவிலக்காக இந்த கிரகநிலைகளின் இணைவு காரணமாக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இந்த கிரகநிலைகள் வலம் வருவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன அலைச்சலும் சிரமமும் நீங்கள் எதிர்பாராத வகையில் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உள்ளது. ஆனால் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் உறுதியாகவே கிடைக்கும். ஏனென்றால் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து முழு சுபகிரகமான குருவும் சூரியனும் வலம் வருவதால் நிச்சயமாக பல்வேறு வகையான சிரமங்கள் இருந்தாலும் அவை சக்திக்கு மீறியதாக அமையாது. எந்த ஒரு தொல்லையாக இருந்தாலும் அவை கட்டுக்குள் இருப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே சிறப்பான மாறுதலை விருச்சிக ராசிக்காரர்கள் உறுதியாக சந்திக்க முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழல் வரலாம். ஆனால் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கவில்லை என்றாலும் கூட அந்த பொறு பணியை பொறுமையாகவும் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எனவே காலதாமதமாகிறது என்று எந்த ஒரு பணியிலும் அவசரம் காட்ட வேண்டாம். அவசரம் காட்டுவதால் சில சிக்கல்களையும் சிரமங்களையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். எனவே இந்த வேளையில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டாலே மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் உள்ளிட்ட கிரகநிலைகள் இணை இருப்பதால் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகளும் தொல்லைகளும் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு எதிராக பலர் பாலிடிக்ஸ் இந்த தருணத்தில் உங்களது உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உறுதியாகவே மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் நேர்மையாக உங்களது பணியை நீங்கள் உண்டு உங்கள் வேலையுண்டு என்று மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி வலையில் அவர்களே மாட்டிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே அவற்றை எண்ணி ஒருபோதும் மனக்கலக்கத்துடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் உங்கள் பணிகளை நேர்மையான வழியில் மேற்கொள்ளுங்கள். உங்களது வேலையில் உள்ள அதீத விசுவாசமே உங்களது வேலை சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு முன்னேற்றத்தையும் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நிச்சயமாக பல்வேறு வகையான தோஷங்களும் குறைபாடுகளும் முற்றிலுமாக நீங்குவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றத்தை விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இருந்தாலும் பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருப்பதால் உறுதியாகவே நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் ஆற்றல் பெறுவதோடு உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான சிரமம் தடைதாமதம் என்றிருக்கக்கூடிய காரியங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சூரியன் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக தங்களுக்கு அமையும்.